பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான kanyakumari யில் இரவு நேரங்களில் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்றும் சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்தியாவின் தென்கோடியான kanyakumari உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக திகழ்கிறது. பகவதி அம்மன் கோவில், திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறை, காந்தி நினைவு மண்டபம் உள்ளிட்ட ஏராளமான பொழுதுபோக்கு இடங்கள் உள்ளன. இவைகளை காண்பதற்கு தினமும் தமிழகம் மட்டுமின்றி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற வெளிமாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். kanyakumari பேருந்து நிலையம் அருகே உள்ள தேசிய நான்கு வழிச்சாலை நுழைவு வாயிலில் இரவு நேரங்களில் வரும் வாகனங்களில் வெளிமாநில பதிவு எண் இருந்தால் அவர்களிடம் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாகவும் அநாகரிகமாக நடந்து கொள்வதாகவும் புகார் எழுந்துள்ளது. நள்ளிரவில் வரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
நாங்கள் இங்கே வர்றதுனால ரொம்ப பயமாக இருக்குது எங்களுக்கு. ஃபேமிலியாக வர்றதுனால, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்தோம்னாலும் சரி, மிட் நைட்டில் என்னென்னா இங்கே வந்து ஓனர்ஸ் போர்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப பார்க்கிங் டோல் வச்சுருக்காங்க ரெண்டு சைட்லேயுமே. ஹண்ட்ரட் வாங்கிட்டு பேலன்ஸ் தரதில்ல. மிட் நைட்டில் வந்துட்டோம்னு சொன்னால் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. இறங்கி லேடிஸ் எப்படி பேசுறதுங்கிறனால நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிடுறோம். அது இல்லாமல் டோலில் அதை டாக்ஸிக்கு மட்டும்தான் இவங்களுக்கு பர்மிட் இருக்குது. அந்த இதை எடுத்துட்டு வண்டியை போட்டு அடிக்கிறாங்க. சைல்ட் லேபர்ஸ் எல்லாம் வச்சுட்டு பசங்களை வச்சுட்டு அடிக்க விடுறாங்க. இதே மாதிரி வண்டியை பிடிச்சி இடிக்கிறாங்க. இறங்கி பேசினோம்னா லேடிஸ் வந்து கெட்ட வார்த்தையில பேசுறாங்க. அதாவது அதர் ஸ்டேட் வண்டிங்கன்னா ரொம்ப பிரச்சனை பண்றாங்க.